என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே.
கழுத கெட்ட குட்டிச்சவருங்கிற கதையா நான் அத்தனையெல்லாம் புத்திமதி சொல்லி, அத்தனை தொங்கு தொங்கி என்ற மகங்கூட சொல்லி, அத்தனை உத்தி சொல்லி, இத்தனை நாளா அன்னாடு ஊட்டு விட்டு போயிட்டு இருந்தவோ இன்னைக்கு அந்தி தங்கள் கேக்குதா? அடியே வா, இன்னைக்கு இருக்குது உனக்கு கச்சேரி. நெஞ்சில் இத்தனை நாள் அந்த அச்சம்ங்கிறது ஏதாவது இருக்குதான்னு பாரு. கழுத மண்ணங்கழுத கூள குடி கெடுக்குங்கிற கதைய அந்த குந்தாணி கூட சேர்ந்துட்டு என்ற குடிவாக எடுத்துட்டு நிக்கிறேன். அடியேய் வாடி, இன்னைக்கு இருக்குது உனக்கு. நானும் போனா போது போனா போதுன்னு பொறுத்து பொறுத்து போனா என்னையவே என்ன வேலை செய்தி நான் கேட்குறேன், என்னையவே எதிர்த்து பேசிட்டா போற. அடியேய் இன்னைக்கு ரெண்டாள் ஒன்று உன்னை பார்க்கறதாண்டி. எவ வீட்டு சொத்தை எவ அனுபவிக்கிறது? என்ற புருஷன் நாயா பேயா அலைஞ்சு இத்தனை வாடுபட்டு சொத்து சேர்த்து வச்சு போட்டு போயிருக்கிறாரு. இவளுக்கு ஒரு சாமர்த்தியம் எல்லாம் அனுபவிச்சுட்டு திரியிறா. வரட்டும் இன்னைக்கு. உன்ன வயிற்றுல ஒரு புழு பூச்சியும் கூட காணா. கேட்கறவளுக்கு நம்மனால வாய் அடைக்க முடியல, இவளுக்கு அந்த எண்ணமெல்லாம் கிடையாது. ஊர் சுத்திட்டா திரியிற. அடியேய் நான் நாருன்னு காட்டுறேன் உனக்கு, வா.
அம்மா.
வாடா நான் பெத்த ராசாவே.
அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? ஏம்மா கோவமா இருக்கிற மாதிரி தெரியுது, என்னம்மா ஆச்சு?
டேய் அசோக்கே, இந்த வீட்ல நடக்கிறதெல்லாம் எதுவுமே பார்க்குற மாதிரி இல்லை.
ஆ? அம்மா என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
உனக்கு என்னைக்குடா விளங்கி இருக்குது? விளங்காம போனவனே.
அம்மா.
என்னடா அம்மா அம்மான்னு கத்திட்டு இருக்கிற?
அம்மா கொஞ்சம் பார்த்து மரியாதையா பேசுங்க, நான் உங்க பையன்.
பையன் புடுங்குது பையன். சும்மா பையன் பையன் சொல்லிட்டு தெரிஞ்சா பத்தாதுடா. இந்த வீட்ல என்ன நடக்குது, அம்மா என்ன பண்றா, பொண்டாட்டி என்ன பண்றான்னு எல்லாம் கண்ணு கருத்துமா பார்க்கணும். அவன் தான் ஆம்பளை.
அம்மா சும்மா இந்த பொடி வச்சு பேசிட்டு இருந்தீங்க அப்புறம் நல்லாவே இருக்காது சொல்லிட்டு நானு. என்னம்மா பிரச்சனை?
அடேய் எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைடா. முதல்ல புருஷனும் பொண்டாட்டி ஊட்டுட்டு வெளியில போங்க.
அம்மா என்ன வார்த்தமா சொல்லிட்டீங்க?
ஊட்டுட்டு வெளியில போங்கோன்னு சொன்னேன். ஏன் உன்ற காதுல ஏறலையா?
அம்மா நீங்க நிஜமாதான் சொல்றீங்களா?
ஓ, உனக்கு பொய்யா நாச்சுக்கு வேறையா நெசமா நாச்சுக்கு வேறையா சொல்லணுமா? அடேய் உன்ற காதுல ஏறல, ஒழுங்கு மரியாதையா உன்ற பொண்டாட்டி கூட்டிட்டு இந்த ஊட்டு விட்டு வெளியில போ.
ஏன் நான் எதுக்கு வெளியில போகணும்? ஏன்?
ஏன்னா கேக்குற நீ? ஏன்டா கூறு கட்டவன, இந்நேரம் கல்யாணம் பண்ணிட்டு வந்த நேரத்துக்கு 10 புள்ளை பெத்து போட்டிருக்கோன்னு. ஆனா இன்னும் ஒரு புழு பூச்சியும் கூட அவ வயித்துல காணோம். அதை பத்தின நினப்பெல்லாம் ரெண்டு பேர்த்துக்குமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதெல்லாம் எனக்கு எனத்துக்கு என்னமோ ஒன்று எக்கேட கெட்டு தொலைங்க. ஏண்டா நீயும் உன்ற ஒண்டாட்டியும் ஜாலியாக அனுபவிச்சுட்டு திரியிருக்காடா. உங்க ஒப்பன் நெத்தத்தை சிந்தி இத்தனை வாடுபட்டு இத்தனை சொத்து சேர்த்து வச்சு போட்டு போயிருக்கிறாரு. ஏண்டா வீட்ல என்ன நடக்குது, ஒண்டாட்டி என்ன பண்றான்னு கூடவா நீ பார்க்க மாட்ட? அந்த அளவுக்கு மமதை ஏறி திரியிற நீ.
அம்மா கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க. ஏன் தான் இப்படி பொடி வச்சு பேசி என் உயிரை வாங்குறீங்க?
ஆமாண்டா, நான் தான் உன்ற உயிரை வாங்குறேன். ஆமா, உன்ற ஒண்டாட்டி எங்கடா?
ஏமா 2 நாளா நீங்க 2 பேரும் தானே வீட்டுல இருக்கிறீங்க. நானே 4 நாளா வீட்டுல இல்ல, வெளியில வேலைக்கு போயிட்டு வரேன். எங்கிட்ட கேக்குறீங்க? என்னமா நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க?
அதானே பார்த்தேன். ஓ, மகாராணி உன்ற கூட சொல்லலையோ?
அம்மா என்னமா சொல்றீங்க? எங்கம்மா அம்சா?
அந்த கூத்த ஏண்டா கேக்குற? ஓஹோ, நானும் கூட என்ற கூடத்தை சொல்லாம போயிட்டாலோன்னு நினைச்சேன், உன்ற கூட சொல்லலையோ? இம்புட்டு தைரியம் அவளுக்கு எங்கிருந்து வருதுன்னே எனக்கு தெரியல. ராணி வந்தா நீயே கேளு. நேத்து காலையில போனது உன்ன ஊடு வந்து சேரலடா.
என்னமா சொல்றீங்க? நிஜமாவா சொல்றீங்க? அப்ப 2 நாளா வீட்டுல இல்லையா?
ஆமாண்டா, எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. நேத்து வெடியால போனவோ உன்ன ஊடு வந்து சேரல.
அம்மா என் கூட சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேம்மா. நான் அத்தனை தூரம் வீட்டு விட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லி என் பேச்ச மீறி போயிருக்கிறாள்ல. இன்னைக்கு வரட்டு, இதுக்கப்புறம் அவ வீட்டு விட்டு எப்படி வெளியில போறான்னு நானும் பாக்குறேன்.
டேய் அசோக்கே, இத்தனை வருஷத்துல நம்ம வீட்டு பொம்பளைக ஒரு நாள் இந்த மாதிரி வீட்டு வாசப்படி தாண்டினதில்லடா. அதுவும் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லாம போனதில்லை. உன்ற ஒண்டாட்டிக்கு ஒரு வாடு லொல்லேறி போச்சு. என்ன ஏதுன்னு கொஞ்சம் கண்டிச்சு வையிடா, இல்ல நடக்கிறதே வேற. ஐயோ போச்சு போச்சு, கிளவி நல்லா மகங்காதுல ஓதிட்டாளாட்ட தெரியுதே. ஐயோ இப்ப நான் என்ன பண்றது? செத்த நானு. ஐயோ கடவுளே, இந்த குரங்குகிட்ட இருந்து என்னை கொஞ்சம் காப்பாத்தேன்.
அம்மா நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க. இன்னைக்கு அவ வருட்டு, நான் ரெண்டாள் ஒன்று அவளை கேட்காம விடுறதில்ல.
ஐயோ கிளவி நல்லா ஓதிட்டாளே. இவன் வேற என்ன மூடில் இருக்கிறான்னே தெரியலையே. நாளைக்கு தானே வர்றேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே இன்னைக்கு எப்படி வந்தேன்? ஐயோ செத்த நான். இவனை எப்படி சமாளிக்கிறது? ஐயோ இந்த கிளவி இல்லைனா கூட நான் சமாளிச்சிருவேனே. இப்போ வசமாக மாட்டிட்டனே, இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ ஐயோ.
ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில என்னையவே கடிக்கிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சு அவளுக்கு. கொஞ்சமாவது அவளை அடக்கி வெய்யிடா. ஏய் குரங்கு, இத்தனை நேரம் ஓதுனதெல்லாம் பத்தாதுன்னு உன்ன ஓதிட்டே இருக்கிறியா நீ? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன் கழுத்தை கட்டிச்ச துப்புல நான் அம்சாலே இல்லை. மூஞ்சியும் முகரக்கட்டையும் பாரு.
அம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. அவ வரட்டு, நான் பாத்துக்கிறேன்.
டேய் வாடி என்ற மகாராணி. அத்தை, என்னடி அத்தை சொத்தன்ட்டுக்கிற? 2 நாளா எங்க ஊர் மேய்ஞ்சிட்டு வர்ற? ஆ, ஐயோ அத்தை, என்ன இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? ஐயோ அத்தை. டேய் அசோக்கு, என்னடா பார்த்துட்டு நிக்கிற? நல்லா நாலு அறை விட்டு எங்க போயிட்டு வரான்னு கேளுடா.
ஆ சரிம்மா. அடியே அம்சா, நானே உன்னை ஊட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன்லடி. அப்படி இருந்து எங்கடி போய் ஊர் சுத்திட்டு வர்ற? அடியே, அவ்வளோ தைரியம் வந்துருச்சா உனக்கு?
என்னடா தவளவாயா ஓவர வாய் ஆட்டுற? என்ன உங்க அம்மா வேச்ச கேட்டுட்டு என்கிட்ட அப்படியே காட்டுறையோ? ஓஹோ, அந்த அளவுக்கு உன் காதுல ஓதி வச்சிருக்கிறாங்களோ? டேய், கொடுத்ததெல்லாம் மறந்துட்டியாடா?
ஐயையோ, அதெல்லாம் மறக்க முடியுமாடி அம்சு? அடியே, அம்மா முன்னாடி கொஞ்சம் ட்ராமா போடுறதுக்கு ஒத்துக்கடி.
ம் டேய், அளவா போடு, இல்லை இடுப்பு எலும்பு எல்லாம் உருகிட்டு விட்டுருவ. என்ன நான் சொல்றது புரிஞ்சுதா இல்லையா?
புரிஞ்சுது புரிஞ்சுது. அடியே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் மட்டும் இப்போ உன்னை மிரட்டல, நம்ம ரெண்டு பேர்த்தையும் அம்மா ஓட்டுட்டு துரத்தி விட்டுருவாங்கடி. நீ வர்றதுக்கு முன்னாடி அதைத்தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ, நிஜமாவா சொல்றேன்? அதுதானே எனக்கு வேணும். அப்படின்னா இப்பவே நான் போய் அத்தை கிட்ட சொல்ற. தள்ளு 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 தள்ளு.
ஆ, ஐயோ கடவுளே, அடியே, நீ அதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறியா?
ஆமா, அதுல என்ன சந்தேகம் உனக்கு? உங்க அம்மா குரங்குகிட்ட எவ்வளவு இருப்பாளா? எப்ப பார்த்தாலும் அதை பண்ணாத இதை பண்ணாத, அங்க போகாத இங்க போகாதன்னு என் உயிரை வாங்கிக்கிட்டு எப்படா என்னை விட்டுட்டு துரத்துவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு துரத்திட்டாங்க. அப்பாடா, நிம்மதி எனக்கு.
அப்படியே ஓங்கி ஒன்று விட்டேன், பல்லு 16 முழுந்துரு.
ஆ, என்னடா சொன்ன?
சொரக்காய்க்கு உப்பு பத்தலின்னு சொன்ன. வாயை மூடுறி முதல்ல.
மாமா மூடிட்டேன்.
இங்க வாருடி அம்சு, எனக்கு நீயும் வேணும் அம்மாளும் வேணும். அம்மா முன்னாடி கொஞ்சம் நடிப்பண்டி, பாவண்டி அம்மா. வயசான காலத்துல அவங்களுக்கு உடம்புக்கு எத்தனை பிரச்சனை இருக்குது. அவங்கள தனியா விட்டு போட்டு போக முடியுமா? அம்மாளுக்கு நம்மளை தவிர யார் அம்சு இருக்கிறாங்கோ? இதையெல்லாம் நீ புரிஞ்சுட்டு தானே இருந்த இத்தனை நாளா. இப்ப ஏன் அம்சு இப்படி பண்ற?
ம், பின்ன என்ன மாமா, அத்தையும் இவ்வளோ நாளாக பேசாம தானே இருந்தாங்க. இப்போ நான் எனக்கு பிடிச்ச விஷயத்த செய்யறேன், அதில் என்ன உங்கள் அம்மாளுக்கு பிரச்சனை? நான் அப்படி என்ன தப்பு பண்ணுறேன்? ஏதோ எனக்கு பிடிச்ச சின்ன சின்ன வேலையை செய்யறேன், அது ஒரு தப்பா?
சரிடி சரிடி, விடுடி, அதையெல்லாம் நம்ம தனியா பேசிக்கலாம். அம்மா முன்னாடி கொஞ்சம் நடிடி அம்சு.
ம், சரி சரி, ஏதாவது ஓவர் ஆக்டிங் பண்ணுனேன் அப்புறம் டென்ஷன் ஆயிரும் சொல்லிட்டேன்.
இல்லிடி இல்லிடி, கொஞ்சம் நடி.
ம் ம்.
இங்க வாரடி அம்சு, இனிமேல் எதுவா இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணும். இனிமேல் வீட்டுட்டு வெளியில போன காலை உடைச்சிருவோம் பாத்துக்கோ. ஒழுங்கு மரியாதையா அம்மாளை பார்த்துட்டு ஊட்டோட இரு. என்ன நான் சொல்றது புரிஞ்சுதா?
ம், புரிஞ்சுது புரிஞ்சுது.
ம், அந்த பயம் இருக்கட்டு. ஒழுங்கு மரியாதையா போய் சோத்தாக்கு போ.
சரிங்க மாமா.
போடி, எதுக்கு இங்கேயே நின்னுட்டு இருக்கிற?
போறேன் போறேன்.
அம்மா, நான் அவ கூட எல்லாம் சொல்லிட்டேம்மா. இதுக்கு மேல அவ தப்பு பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். தப்பு பண்ணுனா அப்புறம் பார்த்துக்கலாம்மா. இந்த ஒரு தடவை எங்களை மன்னிச்சு விட்டுருங்கம்மா.
ஏன்டா நீ திட்டுற மாதிரி திட்டுவேன், அவ பயப்படுற மாதிரி பயப்படுவா. நடத்துங்க நடத்துங்க. இதையெல்லாம் நம்பிட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன கேனச்சி நான் நினைச்சிங்க? டேய், பார்க்கத்தானே போற நானும் எத்தனை நாளைக்குன்னு. யாரு என்றகிட்டவே இருடா இரு.
ஐயையோ அம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுட்டீங்க.
யாருடா தப்ப புரிஞ்சிட்டது? ஏன்டா டேய், திட்டுற வந்த அம்சு அம்சுன்னு கொஞ்சுவானா? மோச பிடிக்கிற நாயி மூஞ்சி பார்த்தா தெரியாது. போடா போடா.
அம்மா, அது வந்து
போடா போடா.
அம்மா பாவம்மா அம்சாலுமே, அவளுக்குன்னு அம்மா அப்பா கூட பிறந்தவை யாருமே இல்லை. நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணுமா. என்னை நம்பி வந்தவோ அவளை நான் எப்படிம்மா விட்டு கொடுக்கறது? பாவம்மா. அதே சமயம் உங்களையும் நான் விட்டே கொடுக்க மாட்டேம்மா. என்னை நம்புங்கம்மா, ப்ளீஸ்மா.
சரிடா சரிடா, போடா போடா.
அம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா. அம்சாலும் உங்களை நல்லா பார்த்துக்குவாம்மா.
டேய் போதுண்டா போடா. என் பையன் இருக்கிற அழகுக்குமே அவன் படிப்புக்குமே அவனோட அறிவுக்குமே எப்படியெல்லாம் பொண்ணு வருவா, எப்படியெல்லாம் ஒரு மருமக என் வீட்டுக்கு வருவான்னு நான் நினச்சனோ எல்லாம் தலகளா மாறி போச்சு. இவ வந்து வாதிச்சிருக்கிறா எனக்கு. எல்லாம் தலை எழுத்து, அந்த ஆண்டவனோட்ட விதி. என்ன பண்ணி தொலையிட்டு நானு. பகவானே, உனக்கே எல்லாம் வெளிச்சம்.